துளாராசி நேயர்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆக 4 கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்திருப்பது அவ்வளவாக சிறப்பாக உள்ளது என்று சொல்வதற்கு இல்லைங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வீண் பிரச்சனை, வீண் தொந்தரவு, வீண் வம்பு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்தும் கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் வரக்கூடும். உஷார் தேவை. 9, 10, 11 ஆகிய 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.